இன்றைக்கி நம்ம என்ன தான் பார்க்க போறோம்னா மிளகு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோமா. இந்த மாதிரி யாருமே செஞ்சதில்லை, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இறக்குறோங்க. வாங்க வீடியோவில் போய் வைப்போம். அடுப்பு ரெடி. எண்ணெய் சட்டி வச்சுப்போம், எண்ணெய் ஊற்றிப்போம். கடல் எண்ணெய், செக்கெண்ணெய், பட்டை போட்டுப்போம். இப்படி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். நல்லா செவக்கணும். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அப்படியே போட்டு கிண்டிப்போம். வெங்காயம் போட்டுப்போம், ஆனியன் வதக்கி எடுக்கணும் இப்போ போட்டு. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா, சில்லி தூவி விட்டுப்போம். பட்டை மிளகா போட்டுப்போம். அதையும் மட்டும் சேர்த்து கிண்ட ஆரம்பிச்சிருவோம். கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இறக்கிப்போம். தேவையான அளவு உப்பு, அப்படியே கிண்டிப்போம். கறி அரைக்குமா சிக்கன், மஞ்சப்பொடி, மஞ்சத்தூள், சீரகம் பவுடர், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் பொடி, மிளகாத்தூள் இதை போட்டு கிண்டிட்டோம். பெப்பரை தூவி விட்டுப்போம். அப்படியே ஒரு பெரட்டு.
தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிப்போம். Pepper gravy ready. புதினா கொத்தமல்லி லைட்டாக தூவி விட்டுப்போம். அப்படி போட்டு கிண்டி விட்டுருவோம். சிக்கன் மிளகு கிரேவி ரெடி ஆகிட்டு வாங்க அதையும் டெஸ்ட்டு பார்த்துருவோம். பெப்பர் சிக்கனு கிரேவி செஞ்சோம்பா, நேரம் ஆகிட்டு நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட போகிறோங்க. அடுத்த எப்படியில் சந்திப்போம்.